biggboss வீட்டுக்குள்ளே தர்ஷிகா இன்றைக்கி வராங்க. ஸோ உள்ளே வந்ததுமே வந்து ஹவுஸ்மேட் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக வந்து அவங்கள welcome பண்ணுறாங்க. தர்ஷிகாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக தான் உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து சிரித்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி மூமெண்ட்லேயே வந்து எல்லாத்திட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. விஷாலும் அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கை கொடுத்துட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. அப்புறம் எல்லாருமே வந்து அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சூப்பராக பண்ணுறீங்க, நான் வெளியில் பார்த்தேன், எல்லோரும் நல்லா பண்ணுறீங்க, எல்லோரும் டிசர்வ்டு கேண்டிடேட் தான், ஸோ எல்லாருமே வந்து நல்லா பண்ணுங்கள், இன்னும் இருக்கக்கூடிய நாட்களில் ஃபுல்லாக ஃபன்னாக நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்களுடைய மூமெண்ட்டை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ விஷால் வந்து பார்த்தீங்கன்னா பாவமாக கிச்சனில் போயிட்டு காய்கறிலாம் நறுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவரை பார்க்கறதுக்கு பாவமாக இருந்துச்சு. ஏன்னா தர்ஷிகா வந்து மீதி எல்லார்ட்டையுமே பேசினாங்க, பட் விஷாலை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து பேசலை. ஸோ அந்த இடத்துல விஷாலுக்கு வந்து ஒரு கில்ட்டி ஃபீல் வர ஆரம்பிக்குது. ஏன்னா வெளியில் ஏதோ சம்பவம் நடந்திருக்கு, அதனால தான் வந்து தர்ஷிகா வந்து நான் எப்பவும் போல் வந்து நார்மலாக பேசியிருந்தா தெரியாது, ஒரு கை மட்டும் கொடுத்துட்டு அவங்க பாட்டு உள்ளே போயிடுறாங்க. மீதி எல்லார்ட்டையும் பேசுகிறாங்க, ஆனால் விஷால்கிட்ட வந்து சரியாக பேசலை. அதுவே வந்து ஹவுஸ்மேட் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விஷாலையும் பார்க்குறாங்க, தர்ஷிகாவும் பார்க்குறாங்க. ஆனால் தர்ஷிகா அந்த பக்கம் போகவே இல்லை. விஷாலும் வாண்டடாக பர்பஸாக போய் பேசலை. ஏன்னா அவங்களா பேசுகிற வரைக்கும் நம்ம போய் பேசினா நல்லா இருக்காது, ஓகே கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம அப்புறமேலு நம்ம மேலே ஏதாவது தப்பு இருந்தால் நம்ம வந்து கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து தனியாக இருந்தார். ஆனால் பார்க்குறதுக்கு பாவமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பாட்டு போடும்போதே விஷாலோட ஃபேஸே வந்து பார்க்கவே முடியல. அவ்வளோ வந்து ஒரு சோகமாக, யார் வரப்போகிறாங்களோ, இவங்க தான் வருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சோகமாக வந்து அந்த கதவை வந்து பார்த்துட்டு இருந்தார். நினச்ச மாதிரி தர்ஷிகா வரும்போது அவருக்கு பார்க்கும்போதே கொஞ்சம் பாவமாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததுனால தான் வந்து பார்த்தோன்னா அவர் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. பட் இந்த இடத்துல என்னென்னா ரெண்டு பேரும் பண்ண தப்புக்கு வந்து ஒருத்தர் மட்டுமே பலிகாடு ஆடுறாங்க, மற்றவங்க எல்லாருமே நல்லவங்களாக மாறுறாங்க. அதனால தான் ஃபேட்மேன் வந்து பார்த்தோன்னா தர்ஷிகாட்ட சண்டை போட்டிருப்பாரு.